சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது வந்து பிஎஸ்பிபி ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு குட்டி மாளிகைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பேஷியஸான வீடு தாங்க. இந்த மூணு வீட்டில் ஒரு வீடு முடிஞ்சிச்சுங்க. இந்த ரெண்டு வீடு அவைலபிள் இருக்குங்க. இது வந்து thousand two hundred square feet of லேண்டில் ஆஸ் பர் வாஸ்துவில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. எவ்வளோ ரோடு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் பார்க்குறது வந்து பிஎஸ்பிபி ஸ்கூல் தான், ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான உங்களுக்கு வந்து எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. செட்பேக்லாம் நல்லா விட்டு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல இந்த வுட் டெக்ஸ்சரில் அழகாக உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்கில் நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் ஒட்டி இதோட அகலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட் வருங்க. இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் ஃபீட் வந்துருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்பு, போரு, இங்கே வந்து செப்டி டேங்க் வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து மோட்ரு இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன லாபி, ஒரு சர்வீஸ் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயே வந்து செட் பேக் இருக்குங்க. எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கு உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரில் அடித்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஒரு இனோவா டைப்பு, ஒரு எண்டோவர் அந்த மாதிரி ஒரு பெரிய கார் கூட, கியா அந்த மாதிரி கார்லாம் கூட நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான இதுதாங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது கிச்சனோட வென்டிலேஷன் பாயிண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி டோரு நார்த் ஈஸ்ட் கார்னரில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நல்ல ஒரு அழகான சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ டோரும் நல்ல ஒரு டீக் பாலிஷில் நல்ல ஒரு சூப்பரான டோரு. லாக் எல்லாமே காத்ரேஜ் லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனவுடனே நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு அடி வருங்க. இந்த இந்த விட்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி வருங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. எவ்வளோ ஹால் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் இருக்குது. மேலே அழகாக ஸ்பாட் லைட்லாம் அழகாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஹால்லேயே நாலு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு, இது ஒரு மூணு, இது ஒரு நாலு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான இதுதாங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து டைனிங் ஏரியா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த ஹாலு. ஹாலை பார்க்கறதுக்கே ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஸோ அதுவும் சூப்பராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க பார்க்குறோம். ஹால்லேருந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினெட்டுன்ற சைஸில் நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா கனெக்ஷன்ஸுக்கும் உங்களுக்கு வந்து இங்கே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்கொயர் டைப்பில் எக்ஸஸில் உங்களுக்கு வந்து சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் கவரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய லாஃப்ட்டு தான். ஒரு வென்டிலேஷனுக்கு இங்கே ஒரு விண்டோ எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்காங்க ப்ரொவிஷனு. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இங்கே நீங்கள் டிவி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கே சோஃபா போட்டு கூட இந்த இடத்துல நீங்கள் டிவி வச்சுக்கலாம். அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தான் பாருங்கள். ஹால் பார்க்கறதுக்கே நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் இருக்குங்க ஹாலு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா இது வந்து வாஷிங் மிஷினுக்கு இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே சிங்குக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோர் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு அழகான டிசைனர் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டு விண்டோ வச்சு நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினேழுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல வெளிச்சம் காற்று நல்லா சஸ்பீஷியஸாக இருக்குங்க. ஸோ சஃபிஷியண்ட்டாக இருக்குங்க. சாரி. ஸோ இது வந்து விண்டோ தான். அது பின்னாடி செட் பேக் இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூமோட டோரு டபிள்யூபிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோரும் நல்ல ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது. ஸோ டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டட் கஜேரா டைல்ஸ் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு லைட்டு கிரே டார்க் கிரேன்ற இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிராண்டட் ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டு ஃபிட்டிங்ஸ் தாங்க. ஸோ இதுலேயும் நல்லா சூப்பராக அழகாக வந்து பாத் ஏரியா தனியாகவே கொடுத்துருக்காங்க. அதுக்கு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் நல்ல ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க. ஸோ வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க அந்த ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். ஸோ டைல்ஸ் எல்லாமே வந்து ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோவும் நல்லா ஒரு ஸ்பேஷியஸான விண்டோவாக இருக்குங்க. ஸோ நல்லா அகலமான படிக்கட்டு தாங்க. நல்லா வந்து ஒரு அகலமான படிக்கட்டு தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து உங்களுக்கு வந்து ஹாலோட வியூ காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ படிக்கட்டும் நல்ல ஒரு அழகான ஒரு கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஹால் மாதிரி. இந்த லாபி ஏரியாவுக்கு சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினேழுன்ற சைஸில் இந்த லாபி ஏரியா இருக்குங்க பாருங்கள். இதுவும் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. மொட்டை மாடிக்கு போகிற வழி. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சம் காற்று நல்லாவே இருக்குங்க. இது வந்து மாடியில் பார்த்திங்கனாலும் ஒரு ஓப்பன் டு ஸ்கை கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெட்ரூம் தாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அதே சைஸ் தான். நல்ல ரெண்டு விண்டோ வச்சு ஸோ கிட்டத்தட்ட ஒரு இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு அடி இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான நல்லா ரெண்டு காட்டில் மூணு டபுள் காட்டே போடலாம். அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். டைல்ஸும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, அதான் வந்து பிஎஸ்பிபி ஸ்கூலுங்க. ஸோ ரொம்ப நியர்பைலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. இது ஒரு ரெஸ்ட் ரூமோட டோர். இதுவும் டபிள்யூபிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு லைட்டாக ப்ளூ மிக்ஸ் பண்ணியிருக்காங்க டைல்ஸில். இப்போ வாங்க இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூம், தேர்ட் பெட்ரூம் பார்த்துக்கலாம். மேலேயும் வந்து டிவி வச்சுக்கலாம், அதுக்கு தான் இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான், நல்ல ஒரு ஸ்டைலிஷான டோர் தான். உள்ள என்ட்ரு ஆனோடனே இதோட சைஸ் பார்த்திங்கன்னா இது டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சுருக்காங்க. ஸோ இதோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினேழு சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த டோரும் நல்லா டபிள்யூபிசி டோர் தான். இதில் ஃபிட்டிங் எல்லாமே வந்து பிராண்டட், இன்டர்நேஷ்னல் பிராண்டு தான் வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பால்கனி டோருங்க. அதோட டோர் தான், வாட்டர் ப்ரூஃப் டோரு. என்ட்ரான ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கிரில் தாண்டோன்னே இது வந்து பால்கனி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸு அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு சைனீஸ் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ரூஃபு அதுவும் நல்லாயிருக்கு. இதுதான் வந்து பால்கனியோட வியூங்க. எவ்வளோ வந்து அழகாக சூப்பராகவும் இருக்குது பாருங்கள். பால்கனியோட வியூவு நல்லா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்லாவே இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க, இந்த முடிஞ்ச வீடுன்றதுனால மொட்டை மாடி உங்களுக்கு ஒரு லுக்கு காமிச்சிடுறேன். ஏன்னா நிறைய வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கும்போது காமிக்க மாட்டேன். இது முடிஞ்ச வீடுன்றதுனால காட்டுறேன். நல்லா அகலமான படிக்கட்டு, இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்லாவே இருக்குங்க. இப்போ மேலே வந்துட்டோம். மேலே ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, அதுதான் ஸ்கூலுங்க. ஸ்பேஸ் மேலே வந்து எஸ்எஸ்ல ஆர்சிசியில் டேங்க் வச்சுருக்காங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். இப்போ இங்கே இந்த ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாம் பக்கத்துலங்க.